வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி மற்றும் மீன லக்னம் கொண்டவங்க பத்தி பேசலாமா? இவங்க ரொம்ப ஸ்பெஷலான ஆளுமையா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா பேசலாம். இவங்க ஒரு கம்பீரமான தோற்றத்தோட, ஆனா மனசுல ஒரு மென்மையோட இருப்பாங்க. இவங்கள பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு வரும்.
உண்மைதான். இவங்க இயல்பாவே தலைமை பண்புகள் கொண்டவங்க. எந்த கூட்டத்துல இருந்தாலும் இவங்க தான் தனிச்சு தெரிவாங்க. தன்னம்பிக்கையும் சவால்களை சந்திக்கிற துணிச்சலும் இவங்க கிட்ட அதிகம்.
கரெக்ட். அவங்க இலக்குகளை அடைய ரொம்ப கடுமையா உழைப்பாங்க. சில சமயம் பிடிவாதமா இருப்பாங்க. அவங்க எடுத்த முடிவுகள்ல உறுதியா நிப்பாங்க. கலை, படைப்பாற்றல், அழகான விஷயங்களை ரசிக்கிறதுலலாம் இவங்களுக்கு ஆர்வம் அதிகம்.
சரி, குடும்பத்தை பத்தி சொல்லுங்க. அவங்க குடும்பத்துக்காக எப்படி இருப்பாங்க?
குடும்பத்தை பொறுத்தவரை இவங்க தங்கள் குடும்பத்தின் மீது ரொம்ப பாசமாவும் அன்பாவும் இருப்பாங்க. குடும்பத்துக்காக எதையும் செய்வாங்க. வீட்ல இவங்க தான் முக்கிய முடிவுகளை எடுக்கிறவங்களா இருப்பாங்க. குழந்தைகள் மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க விரும்புவாங்க.
ஆனா சில சமயம் குடும்பத்து மேல அதிக ஆதிக்கம் செலுத்துறவங்களாவும் இருக்கலாம்னு சொல்றாங்களே.
ஆமா, அது உண்மைதான். ஆனா அது அன்பின் வெளிப்பாடா தான் இருக்கும். குடும்ப உறவுகளை ரொம்ப கவனமா பேணுவாங்க.
வியாபாரத்துல இவங்க எப்படி இருப்பாங்க?
வியாபாரத்துல இவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாவும் சாமர்த்தியமாவும் செயல்படுவாங்க. வியாபாரத்துல தலைமை பண்பு கொண்டவங்களா இருப்பாங்க. தங்கள் தொழிலை வெற்றிகரமா நடத்துவாங்க. புது ஐடியாக்கள், உத்திகளை செயல்படுத்துறதுல தயங்கவே மாட்டாங்க. வியாபாரத்தை விரிவாக்க, புது உயரங்களை அடைய தொடர்ந்து முயற்சி செய்வாங்க.
ரிஸ்க் எடுக்கிறதுல எல்லாம் இவங்க எப்படி?
சில சமயங்கள்ல ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டாங்க. உள்ளுணர்வு கேட்டு முடிவெடுப்பாங்க. ஆனா உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்க்கணும். கூட்டாளிகளை தேர்ந்தெடுக்கும் போது கவனமா இருக்கணும்.
வேலையில இவங்க எப்படி இருப்பாங்க?
வேலையில இவங்க ரொம்ப அர்ப்பணிப்போட இருப்பாங்க. கடின உழைப்பாளிகள். தங்கள் பணியில சிறந்து விளங்க விரும்புவாங்க. தலைமை பொறுப்புகளை விரும்புவாங்க. மத்தவங்களை வழி நடத்துறதுல திறமையானவங்க. படைப்பு திறன், புதுமையான சிந்தனை தேவைப்படுற வேலைகள்ல இவங்க ரொம்ப நல்லா செயல்படுவாங்க. சவாலான வேலைகளை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமா முடிப்பாங்க.
சக ஊழியர்களோட எப்படி பழகுவாங்க?
சக ஊழியர்களோட நல்ல உறவை பேணுவாங்க. ஆனா சில சமயம் தங்கள் கருத்துக்களை கொஞ்சம் திணிக்கிறவங்களாவும் இருக்கலாம். வேலையில அங்கீகாரத்தையும் பாராட்டையும் விரும்புவாங்க.
நிதி விஷயங்கள்ல இவங்க எப்படி?
நிதி விஷயங்கள்ல இவங்க ரொம்ப பணம் சம்பாதிக்கிறதுல திறமையானவங்க. ஆடம்பரமான வாழ்க்கை முறையை விரும்புவாங்க. அதுக்காக நிறைய செலவு செய்யவும் தயங்க மாட்டாங்க. முதலீடுகள்ல ஆர்வம் இருக்கும். ஆனா சில சமயம் அவசரமா முடிவெடுப்பாங்க. தங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த கடுமையா உழைப்பாங்க.
சேமிப்புலெல்லாம் கவனம் செலுத்தணும்னு சொல்றீங்களா?
ஆமா, சேமிப்புல கவனம் செலுத்தணும். எதிர்காலத்துக்காக திட்டமிடணும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். நிதி ஆலோசகர்களோட ஆலோசனை கேட்கறது நல்லது. வருமானத்தை அதிகரிக்க புது வழிகளை தேடுவாங்க.
ஆரோக்கியத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட தான் இருப்பாங்க. ஆனா சில சமயம் ஆரோக்கியத்தை மேல அலட்சியமா இருப்பாங்க. மன அழுத்தம், பதற்றம் இவங்களை பாதிக்கலாம். அதனால மனசை அமைதியா வச்சுக்கணும்.
வழக்கமான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு இதெல்லாம் முக்கியம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், முதுகு வலி மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். போதுமான ஓய்வு எடுக்கிறது அவசியம்.
குழந்தைகளை பத்தி என்ன சொல்றீங்க?
குழந்தைங்ககிட்ட ரொம்ப அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு சிறந்த கல்வியையும் வளமான எதிர்காலத்தையும் கொடுக்க விரும்புவாங்க. குழந்தைகளை சுதந்திரமா சிந்திக்கவும் செயல்படவும் அனுமதிப்பாங்க. அவங்களோட திறமைகளை ஊக்குவிப்பாங்க.
குழந்தைகள் கிட்ட அதிக எதிர்பார்ப்புகள் வச்சுப்பாங்களா?
ஆமா, சில சமயம் அதிக எதிர்பார்ப்புகளை வச்சுப்பாங்க. குழந்தைகளோட நேவைகளையும் விருப்பங்களையும் அறிந்து செயல்படுவாங்க. அவங்க கிட்ட ஒரு வலுவான பிணைப்பை கொண்டிருப்பாங்க. குழந்தைங்களுக்காக எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டாங்க.
பயணத்தை பத்தி சொல்லுங்க.
புது இடங்களுக்கு பயணம் செய்ய ரொம்ப விரும்புவாங்க. சாகச பயணங்கள், கவர்ச்சியான இடங்களுக்கு போக விரும்புவாங்க. ஆடம்பரமான பயணங்களை விரும்புவாங்க.
பயணங்கள் இவங்களுக்கு மன அமைதி கொடுக்குமா?
ஆமா, பயணங்கள் இவங்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். வெளிநாடுகளுக்கு போகவும் புது அனுபவங்களை பெறவும் விரும்புவாங்க. பயணங்களை நல்லா திட்டமிடுவாங்க. புது அனுபவங்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க.
மொத்தத்துல சிம்ம ராசி மற்றும் மீன லக்னம் கொண்டவங்க ஒரு தனித்துவமான ஆளுமை கொண்டவங்கன்னு சொல்லலாம்.
ஆமா, தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, படைப்பாற்றல், குடும்பத்தின் மீதான அன்புன்னு நிறைய நல்ல குணங்கள் இவங்க கிட்ட இருக்கு. அதே சமயம் பிடிவாதம், ஆடம்பர செலவு மாதிரி சில எதிர்மறை குணங்களும் இருக்கு. தங்கள் பலங்களையும் பலவீனங்களையும் அறிந்து செயல்பட்டா இவங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அப்படிதானே?
கண்டிப்பா. இவங்க தங்கள் இலக்குகளை அடைய கடுமையா உழைப்பாங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் வெற்றியும் அடைவாங்க. இந்த இரட்டை ராசி லக்ன சேர்க்கை அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சிறப்பு பாதையை உருவாக்கும்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.